ஏழு பேர் வாங்கிய டக் அவுட்டு. சின்ன இலக்கையும் சிக்கலாக்கி இமயமலை போல ஆக்கிய West Indies. Australia series whitewash. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. Australia West Indies அணிகளுக்கு இடையிலான மூன்று மேட்ச் கொண்ட டெஸ்ட் மேட்ச் தொடர் நடந்து முடிஞ்சிருக்கு. மூணாவது டெஸ்ட் போட்டி இருக்கிறதுலே ட்ராமாட்டிக்னு சொல்லிடலாம். ஜூலை பதிமூணாம் தேதி ஜமைக்கால இருக்கிற கிங்ஸ்டன் சபைனா பார்க் மைதானத்தில் தொடங்கின இந்த போட்டியில் டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலியன் கேப்டன் கமின்ஸ் பேட்டிங்கை தேர்வு செய்ய ஆஸ்திரேலிய அணி தொடக்கத்திலிருந்து எல்லா வீரர்களும் வர்றதும் போகிறதுமான்னு சொல்லி சின்ன சின்ன ஸ்டார்ட்டுகளை மட்டுமே எடுத்துட்டு அவுட் ஆயிட்டு இருந்தாங்க. கவாஜா இருபத்தி மூணு, கான்ஸ்டஸ் பதினேழு, டிராவிஸ் ஹெட் இருபது, டியூ வெப்ஸ்டர் ஒரு ரன்னு, கேரி இருபத்தி மூணு மற்றும் கமின்ஸ் இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ரன்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு ஸ்கோர் பண்ண ஒரு பக்கம் சூப்பராக விளையாடி ஒரு பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி டீமை டீசெண்டான நிலைக்கு கொண்டு வர முயற்சியை கேமரன் கிரீன் மற்றும் ஸ்டீவ் ஸ்மித் செஞ்சு கொடுத்தாங்க. நிதானமாக விளையாடின கிரீன் நாற்பத்தாறு ரன்னையும் கொஞ்சம் அதிரடி கலந்து விளையாடின ஸ்மித் நாற்பது ரன்னையும் எடுத்து டீமுடைய ஸ்கோர் இரநூறு கிராஸ் பண்ணுறதுக்கு உதவுனாங்க. அதில் இரநூ இருபத்தஞ்சு அப்படின்ற ஸ்கோரை எழுபது புள்ளி மூணு ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் அடித்தாங்க. West Indies அணி தரப்பில் அவங்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுடைய யமன் ஷெமார் ஜோசப் நாலு விக்கெட்டை எடுக்க ஜெய்டன் சேல்ஸ் மற்றும் ஜஸ்டின் கிரீவ்ஸ் மூணு விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துட்டு போனாங்க. அது அதை தொடர்ந்து West Indies முதல் இன்னிங்ஸ் பேட்டிங்க்கு வர அவங்களோட இன்னிங்ஸ் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு ஓவருக்கு தாக்கு பிடிச்சது. இருந்தாலும் ஸ்கோரு ரொம்ப பெருசாக ஒன்றும் வரல. முதல் இன்னிங்ஸில் West Indies அணி வெறும் நூற்றி நாற்பத்தி மூணு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகி பரிதாபகரமாக எண்பத்தி ரெண்டு ரன்னு அப்படின்ற ஒரு பெரிய லீடை ஆஸ்திரேலியாவுக்கு விட்டு கொடுத்தாங்க. அப்படி இருந்த சூழலில் ஆஸ்திரேலிய அணி தரப்பில் எல்லா பவுலர்களும் எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம்னு சொல்லி விக்கெட்டுகளை பிச்சு எடுத்துக்க அதிகபட்சமாக போலண்ட் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்ற பவுலிங் போட வந்த எல்லாருக்குமே குறைஞ்சபட்சம் ஒரு விக்கெட் கிடைக்கிற மாதிரி ஆஸ்திரேலியன் பவுலிங் கார்டு பயங்கர பங்கு பிரிச்ச கார்டாக இருந்துச்சு. West Indies பேட்டிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜான் கேம்பிள் முப்பத்தாறு ரன் அடிச்சிருந்தாரு, ஷைஹோப் இருபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு, ஜஸ்டின் கிரீவ்ஸும் பிராண்டன் கிங்கு மற்றும் ராஸ்டன் சேஸ் எல்லாம் பதினாலு பதினெட்டுன்னு சொல்லி ரன்கள் அடிச்சிருந்தாங்க. மித்த எல்லாருமே சிங்கிள் டிஜிட் தான். அதை தொடர்ந்து எண்பத்தி ரெண்டு ரன் லீடோட பேட்டிங் ஆடின ஆஸ்திரேலியா முப்பத்தேழு ஓவர் மட்டுமே தாக்கு பிடிச்சி வெறும் நூற்றி இருபத்தோரு ரன்னு கால் விட்டானாங்க. இந்த முறையும் ரொம்ப மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸையே ஆஸ்திரேலியாவுடைய பேட்டிங்கில் கொடுத்தாங்க. இந்த முறை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நாற்பத்தாறு ரன் அடித்த கிரீன் மட்டும் நாற்பத்தா நாற்பத்தி ரெண்டு ரன் அடிக்க மற்ற எல்லாருமே வரதும் போகிறதுமா இருக்கேன்னு சொல்லி டீமுடைய பேட்டிங்கு படுபயங்கரமாக சொதப்புச்சு. இது விளைவா ஏற்கனவே ஒரு எண்பத்தி ரெண்டு ரன் லீடு, இது கூட சேர்த்து நூற்றி இருபத்தோரு ரன்னு இரநூத்தி நாலு அப்படின்ற ஒரு டார்கெட்டை West Indies அணி முன்னாடி ஆஸ்திரேலியா அணி வச்சது. West Indies bowling card second இன்னிங்ஸில் எல்லாரும் கலந்து கட்டி விக்கெட் எடுக்கிற ஒரு பவுலிங் கார்டாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து இரநூத்தி நாலு சேஸ் பண்ண முயற்சி பண்ண வெஸ்ட் இண்டீஸ்க்கு பயங்கரமான சறுக்கலை ஆஸ்திரேலியா பவுலர் மிச்சல் ஸ்டார்க்கு கொடுத்தாரு. வந்து போட்ட எல்லா பாலும் நெருப்பு போல இருக்க West Indies பேட்ஸ்மேனுக்கு சுத்தமாகவே பதில் தெரியாமல் வரதும் போகிறதுமா விக்கெட்டுகளை கொடுக்கறத வாடிக்கையை வச்சிருந்தாங்க. ஓப்பனரான மிக்காயல் லூயிஸ் நாலு ரன் அடிக்க டாப் ஆர்டரில் வந்த ஆறு பேரில் நாலு பேர் டக் அவுட்டு. அதை தொடர்ந்து ஆறாவது இறங்கின ஷைஹோப் ரெண்டு ரன் அடிக்க அடுத்து ஏழாவது இறங்கின ஜஸ்டின் கிரீவ்ஸ் தான் அதிகபட்சமாக ரெண்டு பவுண்டரிகளோட பதினோரு ரன் அடிச்சிருந்தாரு. எட்டாவது இறங்கின அல்சாரி ஜோசப் நாலு ரன் அடிக்க பின்னாடி வந்த மூணு பேரும் கோழி முட்டையே வாங்கிட்டு போனாங்க. இப்படி டாப் ஆர்டரில் நாலு பேர், லோவர் ஆர்டரில் மூணு பேருன்னு சொல்லி ஆடின பதினோரு பேரில் ஏழு பேர் டக் அவுட் ஆக பரிதாபகரமாக பதினாலு புள்ளி மூணு ஓவரில் வெறும் இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனிச்சு West Indies. இதுதான் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ரெண்டாவது மிக குறைவான ஒரு இன்னிங்ஸ் ஸ்கோர் அப்படின்னே சொல்லிடலாம். இதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு எதிராக இருபத்தேழு ஓவர்கள் தாக்கு பிடிச்ச நியூசிலாந்து அணி வெறும் இருபத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது தான் மிக மோசமான ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோராக இருந்துச்சு. அதை நூலிழையில நழுவு விட்ட West Indies இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதுலேயும் முதல் ஆறு விக்கெட்டை வெறும் பதினோரு ரன்னுக்கு இழந்த சூழலில் அடுத்த விக்கெட்டுக்கு பதினஞ்சு ரன்கள் பார்ட்னர்ஷிப் வர, அதை தொடர்ந்து ஒரு ஹேட்ரிக்கை போலண்டுக்கு விட்டு கொடுக்க கடைசி விக்கெட் இருபத்தேழில் விழ கடைசியில் West Indies இருபத்தேழு கால் அவுட். இதோடைய விளைவாக ஒரு பெரிய இலக்கு வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி ஜெயிச்சு மூணுக்கு பூஜ்ஜியம்னு சொல்லி டெஸ்ட் சீரிஸை தங்கள் வசமாக ஆக்குனாங்க. தொடர் முழுக்க சூப்பராக பந்து வீசி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணின மிச்சல் ஸ்டார்க்கு ஆட்டநாயகன் மற்றும் தொடர்நாயகன் விருது கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி West Indies அணி ஆஸ்திரேலியாவை மண்ணில் எப்படி ஷெமார் ஜோசப்பை வச்சு வெஸ்ட் ஒரு சின்ன டார்கெட்டை சேஸ் பண்ண விடாமல் செஞ்சாங்களோ அதே விஷயத்த West Indies மண்ணில் வச்சு ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஸ்டார்க் வழியாக திரும்ப கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு மறக்க முடியாத ஒரு ரிவெஞ்சாவே அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ உங்களுடைய நேரம். வெஸ்ட் இண்டீஸோடைய பேட்டிங் இளம் வீரர்களை கொண்டு வந்தாலும் ரொம்பவே மோசமாக இருக்குது, அதுவும் டெஸ்ட் ஃபார்மேட்டில் அப்படின்றது நம்ம கருத்து. ஸோ West Indies batting in test cricket உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். West Indies அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எடுத்திருக்கிற லோவஸ்டான டெஸ்ட் ஸ்கோர் இந்த இருபத்தி ஏழு ரன்கள் தான். இதே மாதிரி ஆஸ்திரேலியா அணி West Indies க்கு எதிராக அடிச்சிருக்கிற லோவஸ்டான ஸ்கோர் எது? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் சேனலை ஆதரவு கொடுத்து தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.